வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று தலைப்பு மீதானம். பாடல் 15. பற்றை அறுப்பதோர் பற்றினை பற்றில் அப்பற்றை அறுப்பர் என்று உந்தி பர, பாவிக்க வாரார் என்று உந்தி பர. இந்த பாடலின் பொருள், பற்றுக்களை அறுக்கத்தக்க ஒரு பற்று இறைவனின் திருவடிப்பற்றே ஆகும். அதை பற்றினால் நம் மனத்தில் உள்ள பிற பற்றுக்களை அது அறுக்கும். உலகப்பற்றுக்களை நமது சுய முயற்சியால் நாமே விடுவதாக பாவிப்பதால் இறைவனை அடைய முடியாது. அதனால் இறைவனின் திருவடிப்பற்றை பற்றுவதே நம் பற்றை நீக்குவதாகும்.